ப பல பேர் இப்படி தான் செய்வான். குலைக்கிற நாய்க்கெல்லாம் கல்லு தூக்கி அடிச்சு நம்ம போகிற இலக்கில் போய் அடைய முடியாது. Savukku Shankar ஒரு நாயின்னு சொல்லி கடந்து போகிறாங்க. குமுதம் ரிப்போர்ட்டரில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டால், ஒரு நடிகையின் கதை அப்படின்னு போட்டு நேரடியாக வந்து குறிப்பிடாம, பெயரை குறிப்பிடாமல் அதில் அடிப்படையில் ஏன் வந்து அவங்க நீதிமன்றத்தை நோக்கி நகர மாட்டாங்கன்னு கேட்டேன்.
ம்.
இப்போ இப்போ த்ரிஷா ஏன் போனாங்க? மன்சூர் அலிகான் மண்டிக்கிட்டார். ஊடகவியலாளர் தான் நம்ம எல்லாம் சொல்கிறோம், சரிங்களா? ஆனால் ஊடக தர்மத்தை யார் காப்பாற்றுறாங்களோ அவங்க தான் ஊடகவியலாளர், சரிங்களா? எல்லாருமே ஊடகவியலாளர் ஆகிட முடியாது. ரொம்ப கடுமையான வார்த்தை. பெண் சப் இன்ஸ்பெக்டர், பெண் ஊழியர்கள் வச்சுக்கோங்க. பெண் ஊழியர்கள் வந்து பதவி உயர்வுக்காக, அதை ப்ரொஃபஷனலாக பெனிஃபிட் அடையணுன்றதுக்காக இப்போ Savukku Shankar வந்து ஒரு இடத்துல வந்து பேசலை சார். நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் வரிசையாக நீங்கள் எடுத்துங்க, ஆதாரம் இல்லாமல் அவதூறாக வந்து பேசுறதுன்றது வந்து அவர் வாடிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்படி கேட்டேன்னா, நிவேதா பெத்துராஜுக்கு வந்து ஐம்பது கோடியில் வந்து உதயநிதி வீடு வாங்கி கொடுத்தாரு சொன்னார்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? நான் கேட்குறேன் இருக்கட்டா, நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா பிரபலமாக இருக்கிறதுனால தான் இப்படி சொல்கிறாரு.
அதான் சார் சொல்ல வரேன்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க போக மாட்டாங்க. இன்னும் இன்னும் நீதிமன்றத்தில் போனால் இன்னும் பேசும் பொருளாகும். ஊடகத்தில் ஜனம் அதை பற்றி பேசிகிட்டு இருப்பான்.
அதான் அதான் கேட்க வரேன்.
ஊடகமே காலி. அது நான் சொன்னால் நீங்கள் போட மாட்டீங்க, நீங்கள் ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க.
இல்ல போ
ஏன்னா நீங்கள் Savukku Shankar ரசிகர் மாதிரி இருக்கீங்க. இங்கே என்ன சொன்னேன், இப்போ இப்போ நீங்கள் ஒன்று எடுத்துங்க, இது சும்மா நம்ம சும்மா இல்லை, இது சீரியஸாக நீங்கள் போடணும்னா போடுங்க, இதுதான் உண்மை.
ரசிகர்கள் போற போக்குல என்ன ரசிகரா?
ஏன்னா அப்போ கார்ப்பரேஷன் திடீர்னு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டால், ஒரு நாள் வந்துச்சு நிறைய இந்த ஏரியாவில் நாய் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பெண் நாயை எதுவுமே பண்ணவே இல்லை. எந்த பெண் நாயை?
Big Bang Tamil B B T.
வணக்கம், இது பிபிடி தமிழ். இன்று நாம் சந்திக்க இருக்கும் விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சேகுவார் அவர்களை தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், இன்னைக்கு யூடியூப்ல வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, உங்க நண்பர் திரு சவுக்கு அவர்கள் அதிகாலையில வந்து தேனியில வச்சு கைது பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திடீர் இந்த கைது எதுக்கு?
ம்
திடீர்னு எது கைது பண்ணியிருக்காங்க?
இது திடீர் கைதே இல்லை. முதல்ல நண்பர் சொன்னீங்க, எனக்கு அவர் நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை, சரிங்களா?
ம் ம் ஓகே.
முதல்ல அது கிளியர்.
சகா ஊடகவியலாளர்.
முதல்ல அவர் ஒரு ஊடகவியலாளர் தான் நம்ம எல்லாம் சொல்கிறோம், சரிங்களா?
ம்
ஆனால் ஊடக தர்மத்தை யார் காப்பாற்றுறாங்களோ அவங்க தான் ஊடகவியலாளர், சரிங்களா?
சரி.
எல்லாருமே ஊடகவியலாளர் ஆகிட முடியாது, சரிங்களா? ஒரு மீடியா பர்சன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த எத்திக்ஸு, அந்த நார்ம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் அது நல்லது. குறைஞ்சபட்சம் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக பண்ண முடியாது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில்.
ம்
இந்த கைது வந்து அந்த மாதிரியான ஊடக தர்மத்தை பாதுகாக்க தவறியதால் இந்த கைது.
என்ன ஊடக தர்மம்? அவர் கிடைச்ச ஒரு சோர்ஸை வச்சுதான் ஒரு தகவலை வந்து பப்ளிக்னு சொல்றாரு.
சார் நீங்கள் நீங்கள் வந்து கார்த்திகேயன்
யாம் ஆம்ரே கார்த்தி.
இங்கே வந்து கார்த்திகேயன் சார், நீங்கள் போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊடகத்தில் நீங்கள் வந்து நிர்வாகம் பண்ணுறீங்கன்றதுனாலையோ இல்லை நீங்கள் ஒரு நெறியாளர்ன்றதுனாலையோ நீங்கள் போகிற போக்கில் ஒரு விஷயத்தை வந்து ஆதாரம் இல்லாமல் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க முடியாது. அது முதல்ல புரிஞ்சுங்க. இது வந்து ஒரு காமன் எத்திக்ஸ். என்னென்னா, நீங்கள் மீடியாவில் உட்காந்து பேசுகிறீங்க, அதை லட்சோப லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆதாரமே இல்லாமல் நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய விளைவுகள் எந்த மாதிரியான விளைவுகள் இந்த சமூகத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு ஆதாரமே இல்லாமல் ஒரு செய்தியை நீங்கள் வெளியிடுறீங்க, குறிப்பிட்டு நீங்கள் வந்து அரசியல்வாதிகள் வந்து அதை சகிச்சுக்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க, இப்படியும் அப்படியும் இருக்கும்.
ம்.
பொது வாழ்க்கையில் வந்து அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி. ஆனால் அரசு ஊழியர்கள் அப்படி இல்லை.
ம்.
இப்போ சிக்கலை என்னென்னு கேட்டால், சவுக்கு சங்கருக்குன்னு கேட்டால், ஒரு எல்லையை தாண்டி உணர்ச்சி வசப்படும் போது தான் என்ன பேசுகிறோன்றதே தெரியாமல் அதை வந்து பார்த்தீங்கன்னா உணராமல் உணர்ச்சி வேகத்தில் பேசுகிறார் இல்லையா, அதில் ஏற்பட்ட சிக்கல் தான் இது.
ம். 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 இல்ல, அவர் என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை இதுல தான் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்
ஓகேங்களா? அவருக்கு இப்பவும் காவல்துறையில சோர்ஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும்.
ஓகேங்களா?
ம்
அதன் அடிப்படையில தானே ஒரு தகவல் சொல்லியிருப்பார். போற போக்குல யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல.
நீங்கள் முதல்ல சோர்ஸ்ன்றது எப்படின்னு பாருங்கள். ஒரு ஒரு காவல்துறை இருங்க, காவல்துறையில் நீங்கள் பணியாற்றுறீங்க, அங்கேருந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணி நீக்கம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதனாலதான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
பணி நீக்கம் பண்ணிட்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கடந்து வேறு ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் போகலை. நீங்கள் என்னென்னு கேட்டால் திரும்ப அவங்கள அடிக்கிறீங்க.
ம்.
திரும்ப அடிக்கிறீங்கன்னு கேட்டால் அந்த காவல்துறையில் நடக்கக்கூடிய ஊழல்களை வெளியேறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஒட்டுமொத்தமாக அரசு நிர்வாகத்துக்கு எதிராக நீங்கள் ஒரு செய்தியை வெளியேறீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த துறையில் இருக்கிறவங்களே பல பேர் இருப்பாங்க.
ம்.
மேலும் அந்த துறையில் யாராவது பாதிக்கப்படுறவங்கன்னா கேட்டால் யார்கிட்ட இதை சொன்னால் தங்களுடைய
தவறுகள் வெளி உலகத்துக்கு தெரியும், கொண்டு வர முடியும்.
இதை இதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும், நமக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னும் போது ஒவ்வொரு துறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு கூட நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு குறைகளை வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட சொல்லலாம், அல்லது நிர்வாகத்தில் நாம் இப்படி பாதிக்கப்படுறோம், இந்த பாதிப்பை நம்ம யார் மூலமாக நம்ம வந்து வெளிப்படுத்த முடியும், இதுக்கு பயன்படுவாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் பயன்பட்டால் கூட பிரச்சனை இல்லை. Savukku Shankar வந்து ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்ல வரேன். நீங்கள் சோர்ஸுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க சோர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Savukku Shankar ஒரு டூல், ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க.
ஆமா. ம்.
ஒரு ஸ்க்ரூ டிரைவருக்கு எப்படி எப்படி ஸ்க்ரூவை கட்டினா விரலில் கட்ட முடியும், கையில் கட்ட முடியும், கட்ட முடியாது. கட்டிங் பிளேயர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கட் பண்ணால் கட்டிங் பிளேயர் வேணும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கட்டிங் பிளேயர் மாதிரி தான் இவரை பயன்படுத்துகிறாங்க. யாரை? சவுக்கு சங்கரை. யார் பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிர்வாகத்தில் இருக்கிற குறைகளை வந்து வெளியில் வந்து சொன்னால் நம்ம வேலையை விட்டு போயிடுவோம், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுவோம்.
யார் யார் மேல? ம்.
அல்லது நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட சப்பார்டினேட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக பல செய்திகளை வந்து வெளியே
இவர் சவுக்கு மூலமா வெளியே
இவர் மூலமாக வந்து இவர் மூலமாக அதை வந்து இதுதான் நீங்கள் அவர் சோர்ஸு சோர்ஸுன்னு சொல்கிறாரு. இந்த சோர்ஸ் மூலமாக இப்படி இருந்தால் பிரச்சனையே இல்லை. இதை தாண்டி அதிகாரிகளுக்குள்ளே நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்கும். எப்போவுமே அரசியல்வாதிகளுக்குள்ளே பாலிடிக்ஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகார மட்டத்திலையும் பாலிடிக்ஸ் இருக்கும்.
ஆமாங்க. எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஒருத்தன் ஒரு பதவிக்கு வரணும்னு சொன்னால் அவனை எப்படி காலை வாடுறதுன்றதுக்கான அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இவர் வந்து பயன்பட ஆரம்பித்து அதுக்கு அடுத்த கட்டமானு கேட்டால் அரசியல்வாதிகளுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்துக்கள்.
ஆனா இது காலங்காலமா நடந்துட்டு வர்றது தானே.
சார் காலங்காலமானா இப்போது நீங்கள் டிராஃபிக் ராமசாமி உங்களுக்கு தெரியும்ல, டிராஃபிக் ராமசாமி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரசியலில் அவர் ஈடுபட மாட்டார்.
ம். தெரியும் சொல்லுங்க.
அவர் நேரடியாக போகிறீங்கன்னா வழக்கு தொடுப்பார். கேட்டால் இந்த மாதிரி ஒரு ஒரு பொது சேவை சம்மந்தமாக இல்லை பொது நிவாரணம் சம்மந்தமாக நேராக கோ நீதிமன்றத்தை போய் அணுகுவார். நீதிமன்றத்தில் அப்படிப்பட்டவருக்கே பெனால்ட்டிலாம் விழுந்திருக்கு. நீங்கள் வந்து நீதிமன்றத்தோட நேரத்தை வீணடிச்சிங்கன்னு சொல்லிட்டு பல பெனால்ட்டிகள் விழுந்திருக்குது.
ம். ஆனா ஊடக பணி வந்து மக்களுக்கு சொல்றது தான். கேஸ் போடுறது கிடையாதுல்ல.
ஊடகப்பணி, இதை நீங்கள் ஊடகப்பணின்னு சொல்ல முடியாது சார். Savukku Shankar இப்போ எல்லாரும் ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னு கேட்டால் இது கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது.
எனக்கு அது ஒரு டவுட் இருக்கு. நான் அந்த கேள்விக்கு அப்புறம் வரேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது மட்டும் சொல்லிடுங்க. என்னன்னா, அவரோட பணி வந்து மக்களுக்கு சொல்றது.
ம்
ஓகேங்களா? இப்ப வந்து அவர யாரோ ஒரு கிரிமினல் மாதிரி அதிகாலையில போய் க கைது பண்றதெல்லாம் எந்த மாதிரியான நடவடிக்கை?
சார், இங்கே கைதுலாம் வந்து நீங்கள் அதிகாலையில் கைது பண்ணவங்கலாம் வந்து நீங்கள் கிரிமினல் நீங்கள் நினச்சிடாங்க சார்.
இல்ல வேற கிரிமினல்னா ஒரு தப்பிச்சு ஓடிருவான் அப்படின்ட்டு ஆறு மணிக்கு போய் அ அதிகாலையில போய் கைது பண்ணலாம்.
கலைஞரை எப்போ சார் அப்படி இல்லை சார். இப்போது இது வந்து பொதுவாக இருங்க, இல்லை இல்லை நீங்கள் பொதுவாக ஒரு விஷயத்தை எடுத்துங்க.
இவர் எங்க போனாலும் ஒரு இடத்துல தானே இருப்பாரு.
என்ன இங்கே நம்மக்கிட்ட இப்போ நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், இது நீங்கள் ஒரு சிக்கல் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா இது இதுக்கு பேசுகிறோம். முதல்ல அதிகாலை கைது, வெள்ளிக்கிழமை மாலை கைது, எதுக்காக? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுக முடியாது. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கைது செய்து கொண்டு போய் மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிற்கும் போது கூட அந்த மெஜிஸ்ட்ரேட்டே கூட பார்த்தீங்கன்னா பெயில் கொடுக்குற அந்த இதெல்லாம் நடந்திருக்கு, சரிங்களா?
இது
ஏன் கலைஞருக்கும் கூட பார்த்தீங்கன்னா கைது செய்து கொண்டு போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே விடுதலை செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் ப்ரெஷர் அதிகமாக இருந்தனால வேறு வழி இல்லாமல் வந்து அவரை கைது பண்ணாங்க.
அது இது
அந்த வெள்ளிக்கிழமை மாலை என்பது வந்து ஒரு சனி ஞாயிறுன்றது கொஞ்சம் சிக்கல் தான்.
ம்.
ஏன்னா நீதிமன்றம் அந்த மாதிரி இருக்குது நமக்கு அமைப்பு.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, கைது செய்து சிறையில் வச்சா இப்போ இன்னொரு ஸ்டெப்பும் கூட இருக்குது.
ம்.
எல்லா நீதிமன்றமும் முழு நேரமும் செயல்படக்கூடிய நீதிமன்றம் இந்த மே மாதத்தில் செயல்படாது.
செயல்படாது. ஆமா.
நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க.
அது விடுமுறை இது வரும்.
விடுமுறை பல நீதிமன்றங்கள், பெரும்பான்மையான நீதிமன்றங்கள் விடுமுறை மே மாதத்தில்.
வருடாந்திர விடுமுறை. விடுமுறை.
அப்போ வெள்ளிக்கிழமை மாலை கைது பண்ணாலும் சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா சிறையில் இருப்பாங்க. அதுக்கு பிறகு திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவர் பெயில் கொடுத்து அந்த பெயிலை வந்து எடுக்கும்போது குறைஞ்சபட்ச நீதிமன்றங்கள் தான் செயல்படும், மினிமம் நீதிமன்றம்.
ம்.
அப்போ அந்த அங்கே அந்த நீதிமன்றத்தில் ஒரு நம்பர் ஆகி வந்து அதுக்கப்புறம் பெயில் கொடுக்கலாமான்னு கேட்டு எல்லாம் சொன்னால் ஒரு பதினஞ்சு நாள்,
ம்.
ஆல்ரெடி பதினஞ்சு நாள் கொடுப்பாங்கன்னு வச்சுங்க, வேறு விஷயமே.
அதனால குடுப்பாங்க.
எப்பவுமே பதினஞ்சு நாள்ன்றது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீதிமன்ற காவல், அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவர் பெயில் கிடைக்காம கூட போகலாம், இல்லை அடுத்து இன்னொரு பதினஞ்சு நாள் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க மேலும் மேலும் சில வழக்குகள் போடலாம். என்னென்ன வழக்குகள் எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு நமக்கு தெரியாது,
ஆமா. நெறைய வழக்குகள் வரும்.
நிறைய வழக்கு. இப்போது நான் சொல்கிறேன்னு கேட்டால் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நான் ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன்.
ஆமா.
இவருடைய கருத்துக்கள் எந்த கருத்துக்காக இவரை கைது செய்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
எந்த ஊடகமாக சொல்ல முடியுமா?
ஆ,
எந்த கருத்துக்கு இவர் கைது பண்ணாங்க? எ
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் காவலர்களை இழிவாக பேசியிருக்காரு, பெண் காவல் அதிகாரிகளையும் தவறா பேசியிருக்காருங்கிறதுக்கு அந்த வீடியோ வந்து அவங்க பெண் அடிமட்டத்தில் இருக்கிற பெண் காவலர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தொடர் தொடர்ந்து தான்
ம் என்ன தவறாக பேசினார் சொல்லுங்கள் சார். நேரடியாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கடுமையான ஆஹா ரொம்ப கடுமையான வார்த்தை. பெண் சப் இன்ஸ்பெக்டர், பெண் ஊழியர்கள் வச்சுக்கோ, பெண் ஊழியர்கள் வந்து பதவி உயர்வுக்காக, அதை ப்ரொஃபஷ்னலாக பெனிஃபிட் அடையணுன்றதுக்காக எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, அதுதான் இவங்களுக்கு நோக்கம் அப்படின்னு நம்ம ரொம்ப நாகரிகமாக பேசினுக்கிறோம்.
பெண் ஊழியர். ம். ம். ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் அவர் பேசுன அளவுக்கு நம்ம பேசலை.
ஆமா. இல்ல, அது அவரோட போக்கு.
பொறுக்கிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதல்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். நம்ம அதெல்லாம் நம்ம ரொம்ப நாகரிகமாக டீசெண்டாக அணுக. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டால், ப்ரொஃபஷனலாக பெனிஃபிட் அடையிறதுக்கு எப்படி வேணாலும் நடந்துப்பாங்க, பெண்
பெண் ம் பெண் அதிகாரிகள்.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க.
எனக்கு இதுல என்ன ஒரு டவுட்
அது வந்து எப்படி வந்து இது வந்து ஒரு கருத்தாக ஆகும்? இது இது ஒரு பொது கருத்தா இது? நான் கேட்குறேன்.
இல்ல, அவரை கைது பண்றதுக்கு இது மட்டும்தான் காரணமா?
சொல்லப்படுற காரணம் இதுதான்.
இதுதான்.
இப்போ இவர் கைது பண்ணியாச்சு.
ம்.
கைது பண்ண பிறகு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல காலை விடலை, அவருக்கே தெரியாது.
ம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா வந்து.
ஏன்னா ஒரு இடத்துல காலை விட்டால் தெரியும்.
ம்.
புரியுதா சொல்கிறது? எத்தனை இடத்துல காலை விட்டாலும் தெரியாது.
ம்.
இப்போ நானே இருக்கிறேன். இப்போ நான் வந்து கருத்துக்கள் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்கள் தான் நான் விமர்சனமாக வைக்கிறேன், பல தரப்பில் வைக்கிறேன்.
ம். ஆமா.
ஊருன்னு பேருன்னு பெத்த பேர் தான் சொல்லுவாங்க, இது ரொம்ப நியாயமாக பேசுகிறவருன்னு.
பெத்தர்.
ஆனால் எத்தனை கத்தி இருக்குது பின்னாடி எனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா சொல்கிறது? எனக்கே தெரியாதுன்னும் போது எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா மரணத்தை விசாரணை பண்ணுறவங்களுக்கு வந்து எப்படி தெரியும்?
கண்டிப்பா தெரியாதுதான்.
அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நம்ம ஒரு இடத்துல காலை விட்டுருக்குறோம். இப்போ savukku shankar வந்து ஒரு இடத்துல வந்து பேசலை சார்.
ஆமா.
நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் வரிசையாக நீங்கள் எடுத்துங்க, ஆதாரம் இல்லாமல் அவதூறாக வந்து பேசுறதுன்றது வந்து அவர் வாடிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ஹேபிச்சுவல் எரராகவே அவர் பண்ணிட்டே வந்தார்.
அதுதான் நான் சொல்றேன், இத்தனை நாள் இல்லாம இப்ப மட்டும் ஏன் கைதிங்கிறீங்க?
இப்போ நீங்கள் வந்து இல்லை இல்லை இப்போ இப்போது சார் ஒரே ஒரு விஷயம் சார், நீங்கள் நல்லா ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க.
அவர் தொடர்ச்சியா வந்து ஒரு
அவர் வந்து ஜி ஸ்கொயரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜி ஸ்கொயரில் நீதிமன்றம் பல முறை நீதிமன்றத்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பு கேட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சிறப்பு இடமே உண்டு.
பண்ணியிருக்காரு ரெண்டு மூணு தடவை.
சரிங்களா? டிராஃபிக் ராமசாமிலாம் நீங்கள் அந்த மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அவர் பெனால்ட்டி, அவர் வந்து அவருக்கு வந்து தண்டம் போட்டுருவாங்க, அதை வந்து பெனால்ட்டி கட்டிட்டு வந்துடுவார் நீதிமன்றத்தை நேரத்தை. அவங்க அப்படிப்பட்ட மனுஷனுக்கே நான் அவரோட இவரை ஒப்பிடலை. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கேட்டால் அது வந்து ஒரு பொது, அதான் கேட்டால் இந்த என்ன சொல்ல ஆதாரமே இல்லாமல் பல விஷயங்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க.
ம். ம்.
சரிங்களா? எடுத்து பேசுகிறீங்க. அப்போ வந்து கேட்டால் வந்து
இல்ல, ஆதாரம் இல்லாத ஆதாரம் சொல்லுங்களா, எதன் அடிப்படையில் நீங்க அதை ஆதாரங்கிறது?
நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன், ஆதாரம் தான் போடணும்ல.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்படி கேட்டேன்னா நிவேதா பெத்துராஜுக்கு வந்து ஐம்பது கோடியில் வந்து உதயநிதி வீடு வாங்கி கொடுத்தாரு சொன்னார்ல, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
ம். ம். ஆதாரம் கிடையாது. ஆனா அவங்க சைட்ல இருந்து ஒரு டிப் போடுறதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்கல்ல.
என்னன்னு இல்லை, அதுதான் என்னென்னா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா, இருங்க இருங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா பாதிக்கப்பட்ட தரப்பில் யார் பாதிக்கப்பட்ட தரப்பு, இந்த சைடில் நடிகையாக இருக்கட்டும் அல்லது உதயநிதியாக இருக்கட்டும், இவங்க வந்து நீதிமன்றத்திலிருந்து வந்து இந்த மாதிரி வந்து என்னை வந்து அவதூறாக பேசுகிறார் சொல்லி வழக்கம்.
இல்ல, நான் அத நிவேதா பெத்துராஜ் பேச
இது இன்னும் கொஞ்சம் பேசும் பொருள் ஆகும். அதனால் இவங்க வந்து இதெல்லாம் வாயை திறந்து பேச மாட்டாங்க.
பேசும் பொருள் ஆகும் தான் நான்
அல்லது அல்லது வந்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான வந்து ஒரு குற்றச்சாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா அடியில் எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இது வேறு ஒருத்தர் கை மூணு கை நான்கு கை, இப்போ ஒரு நேரடியாக ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி செஞ்சிட முடியாதுல்ல. உதவின்னு தான் நான் எடுத்துப்பேன் சார்.
கண்டிப்பா.
ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு, அது உதவியாக இருக்கட்டும் யாருன்னா இருக்கட்டும் சார், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு உதவி பண்ணாலே எந்த உதவியாக இருக்கட்டும், அதை நீங்கள் எப்படி நீங்கள் தவறான கண்ணில் பார்ப்பீங்க? நான் கேட்குறேன், இந்த சப்ஜெக்டை விட்டுருங்க, உதயநிதி சப்ஜெக்டை விட்டுருங்க. ஒரு ஆண் பெண் இப்போ உங்கள் வீட்டாண்டு பக்கத்தில் இருக்கிறாங்க சார், ரொம்ப முடியாதவங்க, அவங்க என்ன கேட்டால் அவங்கள்ட்ட ஏதோ ஒரு தொகை கேட்குறாங்க, உங்கள் சக்திக்கு மீறினது தான், எங்கேயோ புரட்டி நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனாலே அவங்களுக்கும் உங்களுக்கும் தொடர்புன்னு சொல்லிட முடியுமான்னு கேட்குறேன் நான்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது.
இப்போ அப்படி பார்த்தா நீங்கள் பெண் உறவுகள் சார் பிரபலமாக இருக்கிறதுனால தான் இந்த சிக்கலை அவர் பேசுகிறாரு.
பிரபலமா இருக்கிறதுனால தானே அதான்.
நான் கேட்குறேன் இருக்கட்டா, நான் கேட்குறேன்னு கேட்டால் பிரபலமாக இருக்கிறதுனால தான் இப்படி சொல்கிறாரு.
அதுதான் அதான் நானும் சொல்ல வரேன்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க போக மாட்டாங்க, இன்னும் இன்னும் நீதிமன்றத்தில் போனால் இன்னும் பேசும் பொருளாகும், ஊடகத்தில் ஜனம் அதை பற்றி பேசிகிட்டு இருப்பான், அதனால் அவங்க ஈஸியாக கடந்து போகிறாங்க. இப்போ புரியுதுங்களா? பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு என்ன சிக்கல்னா கடந்து போகிறாங்க.
சிக்கல். ஆமா, அது
இப்போ உதயநிதி கடந்து போகிறாரு. எங்கள் தாத்தா மேலே இல்லாத விமர்சனமா, எங்கள் அப்பா மேலே இல்லாத விமர்சனமா, நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன். ப பல பேர் இப்படி தான் செய்வான். குலைக்கிற நாய்க்கெல்லாம் கல்லு தூக்கி அடிச்சு நம்ம போகிற இலக்கில் போய் அடைய முடியாது. Savukku Shankar ஒரு நாயின்னு சொல்லி கடந்து போகிறாங்க. நீங்கள் அதை வந்து என்ன நினச்சிங்கன்னா ஆ நம்மளை பயந்து போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க. குலைக்கிற நாய்களுக்கெல்லாம் நீங்கள் கல் விட்டு அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே நின்றுட்டே இருப்பீங்க கல் அடிச்சுட்டு. நம்ம கடந்து போகணும். அந்த மாதிரி பொது வாழ்க்கையில் போவாங்க சார். ஆனால் அரசு துறை ஊழியர்கள் நீங்கள் போகிற போக்கில் பொதுவில் கல்லை கட்டி அடிக்கிறீங்க. அத்தனை சப் பெண் சப் இன்ஸ்பெக்டர் இப்போ ஒரு ஏடிஜிபி கீழே எத்தனை பேர் வேலை செய்வாங்க? ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர். அப்போ நீங்கள் இப்போ சப்பார்டினேட்ஸ் எல்லாருமே இப்படி தான் சொல்லி ஒரு ஒரு ஊடகத்தில் உட்காந்து நீங்கள் பேசுகிறீங்க சொன்னால் அது யார் ஒரு ஒட்டுமொத்த ஒரு வந்து ஒரு ஊழியர் ஒரு சமூகத்தை வந்து தாக்குது சார். அது
ஒரு ஊடகவியலாளரா நீங்க சொல்லுங்க.
ம்
இப்ப Savukku Shankar வந்து தவறான தகவல் தந்தாருன்னு நீங்க சொல்றது ஒரு வகையில ஏத்துக்கிட்டாலும், இந்த கைதி நாளைக்கு உங்க மேல கூட நீங்க ஏதாவது நீ
தவறானது இல்லை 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 ஆதாரம் இல்லை இல்லை தவறான இல்லை இல்லை தவறான இல்லை ஆதாரமே இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக, கேவலப்படுத்துகிற விதமாக, அசிங்கப்படுத்துகிற விதமாக ஒரு ஊழியர் சமூகத்தை, ஒரு தனிநபர் அல்ல.
ம். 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 ம்.
நான் இப்போவும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் நேரடியாக ஒரே அடி அடிங்க சார்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கும் இந்த ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டருக்கும் தொடர்பு இருக்குது.
ம். ம்.
நிர்வாகத்தில் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பணிகள் இருங்க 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 பெண்கள் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் அதை வந்து ஏற்றுப்பாங்க.
இல்ல, ஊடகத்துறையில அந்த மாதிரி எப்பவுமே நடந்தது இல்லையே.
அங்கே இருக்கிற சம அந்த ஏன் ஒரு ஸ்டேஷன்லேயே இருக்கிறவங்க கூட பார்த்து பார்த்தீங்கன்னா இது உண்மை தானே பொய்யில. ஆனால் நீங்கள் சொல்கிறது கேட்டால் ஒட்டு மொத்தமாக என்ன கேட்டிங்கன்னா ஒரு உயர் அதிகாரி கீழே வேலை செய்கிற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தாங்க பதவி உயர்வு பெறத்துக்காக தாங்கன்னா எஸ் வி சேகர் சொன்னதுக்கும் இவர் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்?
சார், இது வந்து காலங்காலமா ஜூனியர் வந்து குமுதம் ரிப்போர்ட்டர்ல வந்து இந்த மாதிரி ஒரு கிசு கிசு டோன்ல வந்து செய்திகள் வந்துட்டு தானே இருக்கும்.
சார் நான் சார் என்ன என்ன வந்திருக்கு என்னென்ன சார் நீங்கள் போகிற போக்கில் கிசு கிசுன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடலாம்.
வந்துட்டு இருக்குங்களே.
நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கும்போது தான் தெரியும்.
இல்ல இல்ல வந்திருக்குமே அப்படிங்கிறேன்.
வர சார் வந்திருந்தா அதுவும் தப்பு தான்ற நான்.
இத்தனை வருஷமா வந்துட்டு தானே இருக்கு.
சார் வந்திருந்தா அதுவும் ஆஹா அப்படி கிடையாது.
அப்ப நம்ம யாரும் டென்ஷன் ஆகல. இப்ப சவுக்கு சங்கரங்கிறதுனால காயம்படுறோம் என்னங்கிறேன்.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு. உங்களுக்கு ஒரு வரலாறு நான் சொல்கிறேன், கேட்டுங்க.
இல்ல சார், வந்திருப்ப
இருங்க இருங்க, நீங்கள் கேட்டீங்க, நான் உங்களுக்கு வரலாறு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க குமுதம் ரிப்போர்ட் சொன்னீங்களா? குமுதம் இருங்க இருங்க, நீங்கள் கேட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்கிறேன்.
குமுதம் ரிப்போர்ட்டர் ஜூனியர் விகடன் நக்கீரன்
நீங்கள் வேணால் விசாரணை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீண்ட பத்திரிகை துறையில் இருந்தால் தான் தெரியும். குமுதம் ரிப்போர்ட்டரில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னென்னு கேட்டால் ஒரு நடிகையின் கதை அப்படின்னு போட்டு நேரடியாக வந்து குறிப்பிடாம பேரை குறிப்பிடாமல், இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேஜர் சுந்தரராஜன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மேஜர்ன்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்திப்பாங்க.
ம் வந்துட்டு வேற ஒரு
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களை பயன்படுத்தி நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா புன்னகை தவழும் அரசி அப்படின்னு ஒரு நடிகை வந்து குறி பேரை நேரடியாக குறிப்பிடாமல் வந்து எழுதிக்கிட்டே வந்தாங்க.
ம் அரசி
இயக்குனர் இமயம் அந்த அந்த பொறுத்து வந்து அவர் இம இமயம் என்று பெயரெடுத்த ஒரு இயக்குனருக்கும் இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்பு பற்றி எழுதி வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப லெவல் லோவாக இறங்கின போது என்னன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்கள் தலைமையில் ஒரு பெரிய நடிகர்கள் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்க்கொடி தூக்கி நேராக போய் கல்லை விட்டு அடித்து அந்த அந்த தொடர் நின்றுச்சு.
ம் ம்
ஒரு நடிகையின் கதை.
கதை
இப்போ நான் சொல்கிறது நான் யார் செய்தாலும் தவறு. நீங்கள் கிசு கிசுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போது நீங்கள் நடிகர்கள் நடிகைகள் பற்றி பேசுகிறீங்க, அதில் அடிப்படையில் ஏன் வந்து அவங்க நீதிமன்றத்தை நோக்கி நகர மாட்டாங்கன்னு கேட்டேன். இப்போ இப்போ த்ரிஷா ஏன் போனாங்க? மன்சூர் அலிகான் மண்டிக்கிட்டார், இது வரலாறு தானே.
கண்டிப்பா
பல பேர் இப்போ பயில்வான் ரங்கநாதன் வந்து பேசுகிறாருன்னு சொன்னால் யாரும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகலை சார்.
இன்னும் பேசிட்டு தானே இருக்காங்க. நடவடிக்கை எதுவுமே எடுக்கலையே.
கிட்டத்தட்ட பயில்வான் ரங்கநாதன் ரேஞ்சுக்கு இவர் இறங்கிட்டார் சார். இவர் savukku shankar.
ஆமா, அவர் அரசியல்ல அப்படி இறங்குறாங்க, இவர் சினிமால இறங்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அவர் இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து சினி நடிப்பு துறையில் இந்த சினிமா துறையில் வந்து அவர் விமர்சனம் பண்ணுற மாதிரி இவர் வந்து இறங்கிட்டார் லோவா. அங்கே சிக்கல். நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு அரசு அதிகாரி இப்படி கூட கேட்கலாம் சார், ஒரு நன்னடத்தை வேணாம் சார், ஒரு அரசு அதிகாரி வந்து இப்படி தப்பு பண்ணால் அதை சொல்லக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கல்ல. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா அதான் என்னுடைய கேள்வி.
பேரையிட்டு அந்த அதிகாரிக்கும் இந்த பெண் அதிகாரிக்கும் உள்ள தொடர்பு நீங்கள் பேரிட்டு சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எப்படி இதுக்கு வந்து கடந்த காலத்தில் வந்து வந்து ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி நீதித்துறையில் வேலை செய்ய வந்து விதவை பெண் ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக வந்து பயன்படுத்தப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நீதிமன்றத்தையும் நீங்கள் கொச்சைப்படுத்தி அங்கே வே வேலை செய்யக்கூடிய ப பணியாளர்களும் நீங்கள் கொச்சைப்படுத்துறது தான் சிக்கலாச்சு.
கண்டிப்பா.
எஸ் வி சேகர் எப்படி சொல்கிறாரு கேட்டினா, பத்திரிகையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவங்களாம் இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் சொன்னாலே.
ஆனா எஸ் வி சேகரை நாம ஒண்ணுமே பண்ணலையே.
யார் பண்ண சொன்னது?
இல்ல இல்ல, வழக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்கு.
வழக்கு இன்னும் வழக்கு இருக்குது, வழக்கு இருக்குது. அன்னைக்கு இருங்க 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 நீங்கள் இருங்க நீங்கள் கேட்டீங்க, வழக்கு இருக்குது, கைது செய்யறதுக்கான எத்த எல்லா நடவடிக்கை அன்னைக்கு உள்ள அரசு வந்து கைது நடவடிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டாங்க.
ஆனா இன்னைக்கு சவுக்கு சங்கர் ம்
அவர் இன்னும் சொல்லப்போனால் பல அரசு
சார், இன்னைக்கு தவிர்த்துட்டு தானே வர்றாங்க.
சார் இன்றைக்கி சார் மீண்டும் சொல்ல சார், வழக்கு பதியப்பட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு வழக்கு போயிட்டு கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி படுன்னு கேட்டால் க வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டு போய் இந்த கேஸ் வந்து விடுவிக்கணும்னு சொல்லி பொது மன்னிப்பு கேட்டார்.
சொன்னேன் கண்ணில் இது பண்ண.
கேஸ் வந்து என்னை விடுவிக்கணும்னு சொன்னார். எவ்வளோ நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் கண்ணில் மருந்து விடும்போது கை பட்டுருச்சுன்னு சொன்னார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இன்னும் இருக்குது வழக்கு, இன்னும் விடுதலை பண்ணலை, விடுதலை பண்ணல சார்.
ம் இல்லை, நான் என்ன கேட்கறேன்,
ஒன்று சொல்கிறேன், ஜுடிஷியலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கிறீங்க, யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ஜுடிஷியலாக நீங்கள் போய் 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 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கிறீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களை சிக்க வைக்க முடியாது சார். வழக்கு நிற்காது. நீங்கள் பேசுறதுனா நீங்கள் வந்து நிற்கவே நிற்காது. நீங்கள் வந்து ஊடகத்தில் பேசுனது இன்னும் இருக்குது. ஒட்டு மொத்தமாக காவல்துறை அதிகாரி அத்தனை பேர் நீங்கள் பொறுக்கிகள்னு சொல்லி இருங்க இருங்க ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? உங்கள் மனசாட்சி எப்படி ஒத்துக்குது? நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், கார்த்திகேயன் நேரடியாக நான் கேட்குறேன். ஒட்டு மொத்தமாக ஒரு துறையில் இருக்கிற அத்தனை பேரும் பொறுக்கிகள்னு சொல்கிறார் சார்.
அதான் நான் நான் என்ன கேட்கறது,
அது ஏற்றுக்க முடியாது சார்.
நீங்களும் நானும் போன டைமே பேசிகிட்டு இருக்கும்போது மதன் ரவிச்சந்திரன் அந்த க இது வீடியோ அவங்க இதில் வச்சுருக்காங்க. அப்புறம் ரீசனாக வந்து அவரோட எடிட்டர் சவுக்கு சங்கரோட எடிட்டர் வேற வேலையை ரிசைன் பண்ணியிருக்காரு.
ம் ம்
ஸோ இப்போ இன்னைக்கு இவர் கைது பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா?
நான் அந்த மாதிரி தொடர்பு பார்க்கல சார்.
பார்க்கலாம்.
முதல்ல வந்து மதன் ரவிச்சந்திரன் வந்து இந்த மாதிரி ஆளை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ண இருக்கட்டும் சார், எரிடும் சார்.
இல்லை, அவர் சவுக்கு சங்கரோட எடிட்டர் வேற ரிசைன் பண்ணியிருக்காரு, தெரியும்ல உங்களுக்கு?
எல்லாருமே அங்கே கூடாரமே காலி,
அதான் அதான் கேட்க வரேன்.
கூடாரமே காலி. அது நான் சொன்னால் நீங்கள் போட மாட்டீங்க, நீங்கள் ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க.
இல்லை போ
ஏன்னா நீங்கள் savukku shankar ரசிகர் மாதிரி இருக்கீங்க. இங்கே என்ன சொன்னேன், இப்போ இப்போ நீங்கள் ஒன்று எடுத்துங்க, இது சும்மா நம்ம சும்மா இல்லை, இது சீரியஸாக நீங்கள் போடணும்னா போடுங்க, இதுதான் உண்மை.
ரசிகர்களா போற போக்கில் என்ன ரசிகர் ஆயிடும்
என்னென்னு கேட்டிங்கன்னா,
இல்லை, அந்த கூடாரமே காலியாயிடும்
தெருவில் வந்து நாய், ஒரு பெண் நாய், அந்த பெண் நாயை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை தேடி வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் உறவுக்காக தேடி என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்க தெரு, மூணாவது தெரு, நாலாவது தெருன்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாய் வந்து இது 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 கத்தும் அந்த மாதிரி.
சுற்றிட்டு
இப்போ நம்ம பாக்கியராஜ் படத்தில் வந்து ஒரு மாடு கத்துறதை காமிச்சார் இல்லையா, காம இயக்கத்தோடு இந்த மாடு இப்படி தான் அம்மான்னு கூப்பிட்றத கூட ஒரு காம உணர்வோடு கூப்பிடுவோம். அந்த மாதிரி இந்த நாய் வந்து கூப்பிடுது போல இருக்குது. அந்த ஒரு ஒரு நாலு நாய் வந்து மூணு தெரு பக்கத்து தெருவில் இருக்க ஒரு நாலு தெருலேருந்து அந்த நாய் வருது. இந்த பெண் நாயோட உடல் உறவு வச்சுக்குது, ஒரு அஞ்சு குட்டி போடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டியெல்லாம் பெருசாகி கேட்டினா அது அது அந்த பகுதியில் அப்படியே வளர்த்துருக்கு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் வந்து இதே மாதிரி கத்தணும், மறுபடியும் ஒரு நாலு நாய் வருதுங்க. அப்படி மறுபடியும் இன்னொரு வந்து ஒரு நாலு நாய், இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இப்படியே ஓடிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாய் அந்த தெருலேயே ஆயிடுச்சுங்க சொன்னேன். அப்போ கார்ப்பரேஷன் திடீர்னு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் வந்துச்சு, நிறைய இந்த ஏரியாவில் நாய் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பெண் நாயை எதுவுமே பண்ணவே இல்லை. எந்த பெண் நாயா? இந்த குட்டி, இந்த பெண் நாயை எதுவுமே தொடவே இல்லை. அந்த நாலு ஆண் நாய் இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, அந்த நாலு ஆண் நாயை பிடிச்சிட்டு போயிட்டு இந்த தெருவில் ஒரு நாலு நாய், நாலு அந்த தெருவில் ஒரு நாலு ஆண் நாய், அந்த போய் என்ன கேட்டிங்கன்னா
கருத்தடை
கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி ஆண்மை தடை ஆப்ரேஷன் பண்ணி சுவிட்சை கரெக்டாக சொல்லிவிடுவோம் நம்ம. ஏன்னா கருத்தடைனா பெண்களுக்கு பண்ணுது. ஆண்மை தடை ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து அதே பகுதியில் விட்டாங்க. கழுத்தில் ஒரு பெல்ட்டும் போட்டு விட்டாங்க அடையாளத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணது. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னன்னு கேட்டேன்னா, என்னங்க நியாயம் இது? குட்டி போகிறது இந்த நாய் தானே, இந்த ஒரே ஒரு நாயை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாமே, கர்ப்ப கர்ப்பத்தடை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாமே, அதை விட்டுட்டுன்னு கேட்டால் இருக்கிற நான் வந்து ஆண் நாய் அத்தனையும் கொண்டு போயிட்டுன்னு கேட்டால் இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஆண்மை தடை ஆப்ரேஷன் பண்ணி விட்றாங்களே சொன்னாங்க. நானும் கூட கேட்டேன், இது மாதிரி பண்ணேன். இல்லை சார், அது வந்து ஒரு பரிதாபம் தான் சார், பெண் நாய் ஒரு பரிதாபத்துக்காக விட்டுறோம் அப்படி சொன்னேன். இன்னும் அதிகமாக இதே மாதிரி இருந்துச்சுனாக்கா மீண்டும் வந்துனாக்கா அப்போ மறுபடியும் பண்ணுவோம், இப்போது பரிதாபப்பட்டு விட்டுறோம்னு சொல்லி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஒரு மாதம் இருக்கும், திருப்பி இதே மாதிரி ஏதோ ஒரு நாள் பார்க்குறேன்னு கேட்டால் இந்த பக்கம் முடியெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கு, ஒரு நீட்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் நான் சொன்னது.
புரியுது, புரியுது.
ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து அந்த விட்டாங்க. இனி அது குத் கத்துறதும் கிடையாது, கூப்பிட்றதும் கிடையாது. இப்போ புரியுதுங்களா? அந்த பெண் நாய் யாருன்னு புரியுதா? ஆண் நாய்லாம் யாருன்னு புரியுதா? நீங்கள் கேட்டதுக்கு விளக்கம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
புரியுது. வந்துருச்சு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Big Bang Tamil B B T.